வணக்கம் அப்படியே எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். எங்கள் ஆத்தா என்ன சொன்னிச்சு, குட்டையில் மீன்லாம் இருக்கு போல இருக்குடா, போய் புட்றான்னுச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து பார்த்தா குட்டையை காணோம். நல்லா உத்து பார்க்குறேன், தம்மா துண்டு குட்டைங்க கடைசியில. சரி மீன் இருக்கா என்னன்னு தெரியல. குட்டையை அலப்பி தண்ணி இறைச்சி இருக்கிற மீனை பிடிச்சி அப்படியே சாப்பிட போகிறோம். என்ன மீன் இருக்குன்னு தெரியல. குட்டையை பொறுத்தவரை குறை மீன் இருக்கும். எந்த மீன் கட்டச்சாலும் இன்னைக்கு பிடிச்சி செம்மையாக சாப்பிட போகிறோம். நண்பர்களே, இது இருக்கு பாருங்க குட்டை. இந்த குட்டையில தான் மீன் இருக்குன்னு எங்கள் ஆத்தா சொன்னிச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மீன் இருக்கா இல்லையா தெரியல. எங்கள் ஆத்தா சொன்னாங்க. சரி இறக்க போகிறோம். இப்போ நான் முதல்ல இந்த கட்டையெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுருவாங்க. இதெல்லாம் எடுத்து இங்கே பாருங்க, இதெல்லாம் எடுத்து காய போட்டால் வெறுவுக்கு தேவைப்படும்.
முரட்டு மீன் இருக்குடே.
எனக்கு ஒன்றும் தெரியல அவன் அறிகுறி.
இருக்கு இருக்கு.
சரி நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்காக இறைப்போம் வாங்க.
இங்க பாரு, போய் சேர்த்து வீடியோ எடுப்போம். போய் வீடியோ.
மனுஷன் வச்சுங்க, இப்படியே கோவத்தை காட்டுறோம்.
ஏய் இருக்குடா மீன்டா.
மீன் இருக்கா?
ஆ ரெண்டு வரேன் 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 இரு வரேன் இரு வரேன்.
ஏ மீன்டா, என்ன மீன்டா அது?
கெளுத்தி.
கெளுத்தியா?
நான் மீன் பிடிச்சிக்கேன்.
ஏய் உங்க அப்பா பிடிச்சாங்க.
கல்டி மீன்,
என்ன மீன்?
கல்டி மீன்.
ஆ.
சாப்பிட்ருக்கியா கெளுத்தி?
ம் சொல்லுங்க.
காட்டுங்க அம்மா, அதை இறைப்போம்.
இப்படி இப்படி ஏறி இப்படி அப்படி விட்டு
ஏய் இது கெளுத்தி மீன் குட்டி இவ்வளோ காண்டு இருக்குது. நண்பர்களே லைட்டா ஒரு ரெண்டு தண்ணியை ஊத்துனா பாருங்க, கெளுத்தி மீனை குட்டி அப்படியே தெரிச்சு விழுதுங்க. இங்க பாருங்க எக்கச்சக்கமா இருக்குங்க, வெறும் கெளுத்தி மீன் தாங்க. இங்க பாருங்க, இங்க சன்னல் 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 சன்னல்
தூக்கி போடு தூக்கி போடு. ஏய் குறவை குறவை குறவை.
எங்க இருக்கு? இங்க பாருங்க, ஒரு கொர்ரை குட்டி ஒன்று மாட்டி இருக்குது. அடுத்து ஒரு சன்னல் குட்டி ஒன்று மாட்டி இருக்குது. அப்போ உள்ள வந்து இதோட தாய் குட்டி இருக்கும். நண்பர்களே பாருங்க, இங்க மேலே மேலாம் பார்த்தீங்கன்னா வெறும் கெளுத்து மீனுங்க. இது ஃபுல்லாவே கெளுத்து மீன் தான். மண்டையை நீட்டி நீட்டிட்டு வரும். கொடுங்க மாமா அதை.
ஃபுல்லாக இறக்கிருங்க.
இங்க இருங்க, உள்ள இதுலயே இருக்கு நிறையா, தூக்கி போட்டா.
திரும்ப இங்கே தான் வரும், இங்கே ஊற்றுனீங்க.
பாருங்க நண்பர்களே, நான் ஒரு மீன் பிடிச்சேன்.
ம்
நண்பர்களே இங்கே பாருங்க, இறச்சிட்டு உடனே வந்தோம். எவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா கெளுத்து மீன் தாங்க எக்கச்சக்கமாக இருக்குது. இதை பாருங்க, இப்போலாம் நின்றுது பாருங்க.
இங்க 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 இருக்கு. கையை வச்சு தண்ணிக்குள்ள போட்டு
ஆனால் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது மீன்லாம். இது வந்து மீன் குட்டி எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன மீன் குட்டி. பரவாயில்ல, இதையும் பிடிப்போம். உள்ளே எப்படியா இருந்தாலும் பெரிய மீன் இருக்கும், அளப்புது லைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சென்னல் குட்டி இது.
தனியம்மா
ம்
தனியம்மா ஆ கொடுத்து போடு. ஆ இங்கே இருங்க
நண்பர்களே, இதோ பாருங்க.
நண்பர்களே. பார்த்தீங்கன்னா மொதல் குறை மீன் பிடிச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, சின்ன குறவை தான் இதுவே. பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு குறவை, அவன் ஒரு குறவை பிடிச்சான் தம்பி, நான் ஒரு குறவை பிடிச்சிட்டேன்.
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
வெறா மீன். நீ பிடிக்கூடா நான் மித்ரன். இந்த மீன் என்ன என்ன செய்யணும்?
சமைச்சு ருசிக்க வேண்டியதுதான்,
சுட்டு தின்னுடுமா?
ருசிக்க வேண்டியதுதான்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, ஏதோ ஒன்று வருது பாருங்க,
போடு. குறை இன்னைக்கு. ஏய் எடுத்து எடுத்துரும், பாத்திரத்தை எடுத்துரும். இங்கே போட்டு போய் பாத்திரத்தை எடுத்துரும். ஓடு ஓடிடும், வழிக்கிட்டு ஓடிடும், ஓடு. இந்த ஏய் காலில் குத்திர போகுது. என்ன நாக்கு ஊறுதா? ஆ
இது வலிக்காண்டி.
இந்த இருக்கு இதோ ஒரு மீன், சின்ன மீன் கிடக்கு. ஏய் இதோ ஒரு மீன். இந்தா இந்தா.
நிறைய இருக்கு, ஒருமே பிடிக்கலாம். அதை அலசுனா அப்படியே
ஏ நான் நானும் இறக்குறேன். ஒரு
முதல்ல பா, தள்ளுப்பா, இந்த முதல்ல
இதோ வருது இதோ வருது பாருங்க. தோ ஒன்று தோ ஒன்று தோ ஒன்று தா ஓடிச்சு தா ஓடிச்சு. சேத்துல இருக்கலாம். தோருக்கு தோறு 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 தோறு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
தனி அப்பா.
வருங்க.
மித்ரன் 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 இந்தா. ஏய் மேலே போய் பொறிக்க போ. நண்டுகள் இங்கே ஒரு தனி தனி இங்கே இதோ படுத்து கிடக்கு பாரு.
இத்தனை நவுந்துடா.
இங்கே
ஏ வருது வருது, கீழே வருது கீழே வருது பாரு மீன்.
எப்படி உடையும் தாங்கவே முடியாது.
குத்திருச்சு நல்லா.
ஏன்டா அழுகுறான்?
கெளுத்து மீன் குத்திருச்சு மாமா. பேண்டேஜ் வாங்கிட்டு இருக்கு.
நண்பர்களே, ஒரு வழியாக குட்டையை அலசி பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. எல்லாம் குறவ மீனுங்க. இங்கே பாருங்க, குறவ மீன், கெளுத்து மீன், இங்கே இருங்க, எல்லாம் உயிரோடு இருக்கு.
சென்னல் சென்னக்குட்டி சென்ன.
இன்னும் இப்போ பிடிச்சது அப்படியே உசுரோடு இருக்குது. குட்டையில பிடிச்ச குறவ மீனை மட்டையில சமைச்சு பயங்கரமாக சாப்பிட போகிறோம் நாங்கள். தலைவர் துட்டுறாரு.
இந்த கையில் குத்திச்சாடா?
ஆமாப்பா லூசு கேமரா
யார் திட்டுறா? சீக்க
அந்த கேமரா தான்.
ஏ இந்த இந்த அந்த ஹை ஹை
இதுதான் இதான் இதான இதுன்னு சொன்னீங்க.
இப்போ இந்தா இதை எடுத்து போடு. அதில் அங்கெல்லாம் மீன்
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மீனில் உள்ள கொடை கிட்டலாம் எடுத்துட்டு நல்லா ஆஞ்சி கொடுத்துட்டாங்க எங்கள் ஆத்தா. பாருங்க, சூப்பராக ஆஞ்சிட்டாங்க. உள்ளே பார்த்தாலே தெரியும் நல்லா சுத்தமாக. இதில் மசாலா போட்டு ஊற வச்சுட்டு இதை அப்படியே பனைமட்டையில் வச்சு அப்படியே அவிச்சு எடுத்து சாப்பிட போகிறோங்க. நண்பர்களே, மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் மட்டும் காரத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, இதை அப்படியே போட்டு பிசைஞ்சு எடுக்க போகிறோம் எண்ணெயை ஊற்றி.
அப்படியே உட்காந்துக்கிட்டே ஏன் விளாட்றேன் ஒண்ணு ஏன் விளாட்றேன் மூணு.
இரு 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 நண்பர்களே, இப்போ மீனில் மசாலா மசாலா போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. எண்ணெயிலே அதுவும் நான் மசாலா கலந்து ஊற வச்சோம். இப்போ பனைமட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் தான் மீனை வச்சு நம்ம அவிக்க போகிறோம். ஒவ்வொரு மீனாக வரிசலாக எடுத்து வச்சுக்கிறேன். நண்பர்களே, ஒரு வழியாக மீனெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த பனைமட்டையை அப்படியே மடித்து நம்ம வந்து இட்லி பானையில் வச்சு அவிக்க போகிறோம். எதனால் இப்படி செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனைமட்டையில் இருக்கிற மருத்துவ குணம்லாம் அப்படியே அந்த மீனில் இறங்கி அது சாராக இறங்கி அதை எடுத்து நம்ம சாப்பிடும்போது அந்த மருத்துவ குணம்லாம் நம்ம உடம்புல இறங்கி அட்ட உடம்பு அப்படியே கின்னுன்னு எண்ணெய் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் மடிச்சாச்சு. இதில் இன்னொரு இதை போட்டு வாழை மட்டை இதை போட்டு கட்டிக்க வேண்டியதான். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பனைமட்டையில் வச்சு நம்ம நம்மளோட மீனை வந்து கட்டியாச்சுங்க. இங்கே பாருங்க, பனைமட்டையோட பனைமட்டையே வச்சு நல்லா கட்டியாச்சு இறுக்கி. இட்லி பானையில் தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் வச்சு தான் நம்ம வந்து அவிக்க போகிறோம். உள்ளே வந்து நண்பர்களே, நம்மளோட மீனை வந்து உள்ளே இறக்கியாச்சு. இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் பக்காவாக ரெடி ஆகிடும் மீன். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் நான் சாப்பிட்டு பார்க்க மாட்டேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்காங்க. அதனால சொல்லிட்டு எங்கள் மாமா தான் சாப்பிட்டு காட்டுவாங்க எப்படி இருக்குன்னு அவங்கள்ட்டே கேட்போம். நான் சாப்பிடும் போதே இப்போ நல்லா வேக விட்டு தலைவர் உள்ளே இருக்காரு. இன்னும் இருபது நிமிஷத்தில் பக்காவாக ரெடி ஆகிடும். எடுத்து சுவைக்க வேண்டியதான். நண்பர்களே, ஆவி பறக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ திறந்துருவோம். வா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நண்பர்களே, பனைமட்டையில் உள்ள மருத்துவ குணம்லாம் அப்படியே இறங்கிடுச்சு மீனில். பார்த்தாலும் தெரியும் எந்த அளவுக்கு பனைமட்டை அப்படியே உள்ள அப்படியே வெந்திருக்கு பாருங்க.
வேறு லெவலாக இருக்குது.
பா, பூ போல் வெந்திருக்கு. ஆயிலில் ஊற வச்சதுனால ஆயிலெலாம் பூச்சி பூ மாதிரி இருக்குது. பா,
நண்பர்களே, மசாலா எப்படி மீன்லேயே இருக்குது பாருங்க. நம்ம தோசைக்கல்லில் போட்டால் கூட மசாலா வந்து தோசைக்கல்லே ஒட்டிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே கிரேவி மாரி இருக்குது பாருங்க. அந்த
பூவாட்டம் வெந்திருக்கு. அப்படியே உள்ளே விட்டு இழுத்துற வேண்டியதான். பூ போல் இருக்குது, சாஃப்டாக இருக்குது,
எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் சாப்பிடவே மாட்டாங்க. இன்றைக்கி வந்து வித்தியாசமாக செஞ்சதுனால சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. பாருங்கள், நல்லா இருக்கா மாமா?
சூப்பர்.
ம் நீங்களும்
உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இதுமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நாட்டு மீன் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த உடம்புல அந்த தோல் பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக குணமாகும். அதுவும் பார்த்தீங்கன்னா வெறா மீன், கொரவை மீன், இந்த மீன் மீன்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா வந்து குட்டை வளர்த்து வளர்த்து தனியாக வளர்த்து விற்கிற மீன் சாப்பிட்ருப்பீங்க. இயற்கையாக குட்டையிலேயே வளர்கிற மீன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து அதிகமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் தான் சாப்பிட்ருப்பீங்க, அதுதான் நிறைய வளர்ப்பாங்க. ஆனால் இந்த மாரி நம்ம வந்து குட்டையில் அதுவாக வளர்றது பாருங்க மீன், அந்த மாரி மருந்து கிருந்து போடாமல் இயற்கையாக வளர்கிற மீன் எடுத்து அப்படியே நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தரமாக இருக்கும். எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மீன் இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்குறாங்க டேஸ்ட்டு. அது வந்து குறவை மீன். இது அப்படியே வந்து விரால் இருந்தது, குறவை இருந்தது, சேர்ந்து இருந்தது.
உரம் இல்லை, விரால். ஆ, ரெண்டுமே சேர்ந்துருக்கு. அற்புதமாக இருக்குது.
ம் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாரி சமைச்சு சாப்பிடுங்க. இது மாதிரி வாழை மட்டை, இது இல்லைன்னா இந்த மாதிரி பனை மட்டை இதில் வச்சு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதில் உள்ள மருத்துவ குணம்லாம் அப்படியே உடம்புல ஏறி அப்படியே உடம்பு பார்த்தீங்கன்னா பத்து பேர் குறுக்க வந்தாலும் மூக்கிலே குத்து மூக்கை ஒட்டைக்கிற அளவுக்கு தெம்பு வந்துடும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் உடம்பு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பாய் பாய். ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிங்க.